வணக்கம். TNPSC Group one எக்ஸாமுக்கான இன்டர்வியூ டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வருஷத்துக்கான குரூப் ஒன் எக்ஸாமுக்கான மெயின் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த மூணு நாள் நமக்கு அந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. பத்துலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஃபோர் டேஸ் மொத்தம் நமக்கு நடந்துச்சு. ஸோ அதில் அந்த எக்ஸாம் எழுதுனதுலேருந்து இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு பர்சன்ஸை யார் யாரெல்லாம் அந்த ஆஃபீஸர்ஸ் ஆக போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறதுக்கு அந்த ஃபைனல் ப்ராசஸான இன்டர்வியூக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மொத்த போஸ்ட் வந்து நமக்கு குரூப் ஒன்னில் தொண்ணூற்றி அஞ்சு போஸ்ட். ஸோ தொண்ணூற்றி அஞ்சு போஸ்ட்டுக்கு இப்போ இன்டர்வியூக்கு கால்ஃபர் பண்ணியிருக்கிறது நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர். எப்போவுமே ஒன் is to two அப்படிங்கிற ரேஷியோவில் பண்ணுவாங்க. அந்த ஒன் is to two ரேஷியோவில் பண்ணுறப்ப சில கேட்டகரியில் வந்து ஒரே மார்க்கு அப்படிங்கிற சில கேட்டகரி ரொம்ப பேரலாக வரும், ரொம்ப க்ளோஸ் க்ளோஸாக இருக்கிறதால ஒன் ஆர் டூ போஸ்டிங்ஸ் வந்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸை வந்து அதிகமாக கூப்பிடுவாங்க. ரைட். ஸோ இந்த குரூப் ஒன் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய மிகப்பெரிய கனவு பதவி இல்லைங்களா? ஏன்னா இருக்கிற தமிழ்நாட்டுடைய ஹையஸ்ட் சிவில் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட் எல்லாமே குரூப் ஒன்ல தான் இருக்குது. Deputy collector, deputy superintendent of police அப்படின்னு சொல்கிறது இது உச்சபட்ச பதவி, தமிழக அரசின் அதிகப்படியான உச்சபட்ச பதவிகள் அப்படின்னு சொல்றது. நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில் மிக உயரிய பதவிகள் குரூப் ஒன் அப்படிங்கிறத விட அதில் இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம், மிக அதிகமாக மக்களுடன் கலந்து பழகுவதற்கும் மக்களுக்கான சேவைகளை வழங்குவதற்கும் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது group one. Group one post ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான போஸ்ட்டு. ஏன் அப்படின்னா அரசினுடைய திட்டங்கள் நேரடியாக குரூப் ஒன் ஆஃபீஸர்ஸ் வழியாக தான் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அது நலத்திட்டங்களாகட்டும் அல்லது சட்டம் ஒழுங்காகட்டும் எதுவாக இருந்தாலும் குரூப் ஒன் ஆஃபீஸர்ஸ் தான் அதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் கிரவுண்ட் லெவலில் இருக்கிற ஆஃபீஸராக இருந்து டைரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டிஸாக இருக்கிறாங்க. அதுக்கு கீழே இருக்கிற அத்தாரிட்டிஸ் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னாலும் யாருடைய மேற்பார்வையில் இந்த பணிகள் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆகுது, யாருடைய கண்ட்ரோலில் அதெல்லாம் நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கக்கூடிய இந்த குரூப் ஒன் ஆஃபீஸர்ஸ் தான் ரொம்ப அரசின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்த்துறதுல ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ரைட். அப்போ இந்த இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும், குரூப் ஒன் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கிற மொத்த மதிப்பெண்கள் அப்படின்னா நூறு மதிப்பெண்கள். மொத்தம் நூறு மார்க்குக்கு எக்ஸாம் நடக்க போகுது. சாரி, எக்ஸாம் அப்படிங்கிறதுல அந்த இன்டர்வியூ டெஸ்ட் நடக்க போகுது. இந்த இன்டர்வியூ டெஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு நார்மலாக சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் நடத்துகிற மாதிரி உங்களுக்கு சப்ஜெக்ட் ப்ரொஃபஷன்சி இருக்கா, உங்களுக்கு வந்து அதிகப்படியான அறிவு இருக்கா அப்படிங்கிறது எல்லாம் சோதிக்கக்கூடிய ஒரு களம் கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த உங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்குது, உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற நாலேஜ் லெவல் என்ன, உங்களால் அதை எங்கெல்லாம் அப்ளை பண்ண முடியுது அப்படிங்கிற விஷயத்த அவங்க மெயின்ஸ்லேயே பார்த்துட்டாங்க. உங்கள் அறிவு ஏற்கனவே சோதிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த இன்டர்வியூ நேர்முக தேர்வில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, சரியாக சொல்லணும் அப்படின்னா இது பர்சனாலிட்டி டெஸ்ட், உங்களுக்கான ஆளுமை தேர்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இது ஏன் சார் ஆளுமை தேர்வுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசினுடைய மிக உயர்ந்த உச்சபட்ச அதிகாரங்கள் கொண்ட ஒரு பணி அப்படிங்கிறது குரூப் ஒன் பணி. அது துணை ஆட்சியராகட்டும், துணை காவல் கண்காணிப்பாளராகட்டும், இதர பணியிடங்கள் ஆகட்டும், மொத்தம் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு போஸ்ட்டுமே ஒன்றுக்கொன்று சளைத்ததல்ல, மிக முக்கியமான பணிகள். அப்போ அந்த மிக முக்கியமான பணிகளை மக்களிடத்துல கொண்டுட்டு போய் சேர்த்துறப்ப அரசுக்கும் மக்களுக்கும் இடையில நீங்கள் தான் நிற்க போறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் அந்த திட்டத்தின் வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணமாக இருக்க போகுது. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் அந்த அரசுக்கு நல்ல பெயரா கெட்ட பெயரா அப்படிங்கிறதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்க போகுது. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் அடுத்த பல திட்டங்களுக்கான ஒரு உத்வேகமாக இருக்க போகுது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்பாடும் களத்தில் நீங்கள் காட்டுற அர்ப்பணிப்பும் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் இருக்கக்கூடிய வேகமும் அரசுக்கு இன்னும் பல திட்டங்களை இது போலவே அமல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ இந்த குரூப் ஒன் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு அந்த இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு மட்டுமே மிக அதிகமான மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் அதுதான். குரூப் ஒன் இன்டர்வியூக்கு மொத்தம் நூறு மார்க். அப்போ அந்த நூறு மார்க் இன்டர்வியூக்கு மட்டுமே அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய அளவில் இன்டர்வியூ மார்க் உங்களுக்கு ப்ளே பண்ண போகுது. எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், இன்டர்வியூ மார்க்கை வச்சு நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா இல்லையாங்கிறத வந்து அவ்வளவு பெருசாக இம்பேக்ட் பண்ணாது. ஏன்னா நீங்கள் இந்த தடவை வேலைக்கு போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் மெயின்ஸில் வாங்கின மார்க் தான் பெருமளவில் அதை தீர்மானிக்க போகுது. இன்டர்வியூ மார்க்கும் ப்ளே பண்ணும், பட் பெருமளவில் நீங்கள் வேலைக்கு போகிறீர்களா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்க போகிறது நீங்கள் மெயின்ஸில் வாங்கின மார்க். ஆனால் நீங்கள் படிக்கிற காலத்திலிருந்து நான் ஒரு டிஎஸ்பி ஆகணும், இல்லை நான் ஒரு டிசி ஆகணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு படிச்சுட்டு இருந்திருப்போம். நாம் நினச்ச போஸ்ட்டுக்கு நம்ம போகிறோமா இல்லையா, நம்மளால் போக முடியுதா இல்லையா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு இடம் வந்து டெஃபினட்டாக இந்த இன்டர்வியூ தான். ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா இல்லையா அது உங்கள் மெயின்ஸ் மார்க்கை முடிவு பண்ணினாலும், நீங்கள் நினச்ச வேலைக்கு போகிறீங்களா, நீங்கள் நினச்ச சர்வீஸ் உங்களால் வாங்க முடியுமா, நினச்ச மாதிரி நீ உங்களால் ஒரு சர்வீஸை பீப்புளுக்கு டெலிவர் பண்ண முடியுமா அப்படின்னா அது எல்லாத்தையுமே நிர்ணயிக்க போகிறது உங்கள் இன்டர்வியூ மார்க் தான். அதனால் அந்த இன்டர்வியூக்கு கொடுத்துருக்கிற மார்க் வெயிட்டேஜ் ரொம்ப அதிகம். மொத்தம் அதற்கு வந்து நூறு மார்க் கொடுக்குறாங்க. இந்த நூறு மார்க்கில் நம்ம ரொம்ப நல்ல பிரமாதமாக இன்டர்வியூ பண்ணினாலும் நமக்கு நூறுக்கு நூறு கொடுப்பாங்களா அப்படின்னா இல்லை. இதில் ரெண்டு கேட்டகரி இருக்குது, மினிமம் மார்க், மேக்ஸிமம் மார்க் அப்படின்னு சொல்லி. ஸோ மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ நல்லா பண்ணினாலும் நமக்கு கிடைக்கிற அந்த ஃபஸ்ட்டு ஸ்லாப் மார்க் அப்படிங்கிறது எழுபத்தி அஞ்சு மார்க் தான். ஸோ எதுவுமே பண்ணலை, லீஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோ அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஜீரோ கிடையாது, மினிமம் நாற்பத்தஞ்சு. ஸோ மினிமம் நாற்பத்தி அஞ்சு, மேக்ஸிமம் எழுபத்தி அஞ்சு, இந்த ரெண்டுக்குள்ளே தான் நமக்கு ஒரு அஞ்சு ஸ்லாப் இருக்குது. இந்த அஞ்சு ஸ்லாபுக்குள்ளே தான் நமக்கான மார்க் வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் மார்க் அப்படிங்கிறது எழுபத்தி அஞ்சு.
அதுக்கு அடுத்தது அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அறுபத்தி ஏழரை மார்க்கு. மூணாவது ஸ்லாப் அறுபது, நாலாவது ஸ்லாப் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, அஞ்சாவது ஸ்லாப் அதான் லாஸ்ட் ஸ்லாப். ஸோ அதுக்கு வந்து நம்ம கொடுக்கறது வந்து நாற்பத்தி அஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. இந்த ஐந்து ஸ்லாபுக்கு நடுவில் தான் ஏதாவது ஒரு ஸ்லாப்ல நமக்கான மார்க் வந்து பிளேஸ் ஆக போகுது. ரைட். அப்போ இந்த ஒவ்வொரு ஸ்லாபுக்கும் நடுவில் இருக்கிற மார்க் அப்படிங்கிறது ஏழரை mark, seven point five mark. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்லாபுக்கும் கடைசி ஸ்லாபுக்கும் நடுவில் இருக்கிற டிஃபரன்ஸ் தேர்ட்டி மார்க்ஸ். ஸோ இதெல்லாம் ரொம்ப குரூஷியலான ஒரு இடத்துல ப்ளே பண்ணும். நீங்கள் பழைய குரூப் ஒன்னோட ரிசல்ட்டெல்லாம் எடுத்து பார்த்தா அந்த பாயிண்ட் ஃபைவ் மார்க் பத்தாததுனால கட் ஆஃப் பத்தாமல் வெளியில் இருப்பாங்க, பாயிண்ட் ஃபைவ் அதிகமாக இருக்கிறதால ஒருத்தவங்க உள்ளே இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஈச் அண்ட் எவ்ரி மார்க் ஒவ்வொரு ஸ்லாபும் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த எழுபத்தி அஞ்சு மார்க் அப்படிங்கிற ஃபுல் ஸ்லாபை டிஎன்பிஎஸ்சி இப்போ போடுறதில்ல அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கும். அதெல்லாம் அப்படி இல்லை. லாஸ்ட் குரூப் ஒன்ல நிறைய பேர் ஃபுல் ஸ்லாப் எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டியும் நாம் அந்த எழுபத்தி அஞ்சுக்கு எழுபத்தஞ்சு இதில் மேக்சிமம் வாங்குறதுக்கு என்னென்ன முயற்சிகளை செய்யணுமோ அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேணும். ஏன்னா இந்த இன்டர்வியூ நடக்க போகிறது வந்து நமக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தான் நடக்க போகுது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் அப்படிங்கிறப்ப இன்னையிலிருந்து மினிமம் உங்களுக்கு டூ வீக்ஸ் டைம் இருக்குது. இந்த டூ வீக்ஸ் டைமில் உங்களோட ப்ரிப்பரேஷனை எந்த லேகும் இல்லாமல் ரொம்ப சின்சியராக நீங்கள் ப்ரிப்பரேஷனில் எஃபர்ட்ஸ் போடுற சமயத்தில் நிச்சயமாக உங்களுக்கான ஃபுல் மார்க் வாங்குறதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே உங்கள் கைக்கு வந்துடும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ யாரெல்லாம் குரூப் ஒன் மெயின்ஸ் கிளியர் ஆகி இப்போ இன்டர்வியூ கல்ஃபர் வந்திருக்கோ அவங்களுக்கான ரொம்ப முக்கியமான செய்தி தான் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம். ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறப்ப நம்மளோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப யூனிக்காக இருக்கணும், நம்மளுடைய அப்ரோச் மற்றவங்களை விட பெட்டராக இருக்கணும். ஸோ குறைந்தபட்சம் எந்த ஒரு நல்ல கேண்டிடேட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கூடயும் கடும் போட்டி கொடுக்கக்கூடிய the best competitive அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷனை வச்சுக்கணும். ரைட். அப்போ இந்த நம்ம சொல்றது இன்டர்வியூ டெஸ்ட் அப்படின்னு சொல்றது இன்டர்வியூ கிடையாது, இது உங்களுடைய ஆளுமை திறன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த ஆளுமை திறனை சோதிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை தான் இந்த இன்டர்வியூ ட்ரைனிங்ல நமக்கு நம்ம கொடுக்க போறோம். யாரெல்லாம் குரூப் ஒன் எக்ஸாமுக்கு இந்த வருஷம் இன்டர்வியூ ட்ரைனிங்க்கு உள்ள போறீங்களோ அவங்க எல்லாருக்கும் சிக்ஷா பை ஸ்வாதிகாவில இருந்து so free mock interview series அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப எஃபெக்டிவாக we are very well known for interview training அப்படிங்கிறது ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன்டர்வியூனா சிக்ஷா அப்படிங்கிற ஒரு பேர் எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ஈடுபாட்டோடவும் எந்த எவ் எவ்வளோ டவுனாக இருக்கிற ஒரு கேண்டிடேட்டையும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சரியாக இன்புட் கொடுத்து சரியாக மோல்ட் பண்ணிட முடியும் அப்படிங்கிறது கடந்த பல வருஷங்களாக நிறைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால அந்த விஷயங்களை நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியுது. ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் குரூப் ஒன்னுக்கான இந்த இன்டர்வியூக்கு ஸோ ஒரு ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மார்க் இன்டர்வியூ ட்ரைனிங் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு மூணு ஃபேஸாக நம்ம நடத்த போகிறோம். அந்த மூணு ஃபேஸில் நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா, the first one உங்களுக்கான பர்சனலைஸ்டு சப்போர்ட் ஒன்று பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ யாரெல்லாம் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கீழே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்போம். ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று இருக்கும். அந்த கூகுள் ஃபார்மில் ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்போம். அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி முடிச்சிங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து இங்கே இருக்கிற நம்ம டீமுக்கு வந்துடும். ஸோ இவங்க நீங்கள் என்னென்ன டேட்டாஸ் கொடுத்துருக்கிறீங்களோ அந்த டேட்டாஸை வச்சு, சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஸோ அது சம்மந்தமான ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த personalised support for your interview அப்படிங்கிறது அங்கேருந்து நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து வருகிறீர்கள், அப்போ உங்கள் மாவட்டத்திலிருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ பேசிக்காக நீங்கள் ஒரு ஃபார்ம் கொடுக்குறீங்க, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியிருக்கீங்க, அந்த ஃபார்மில் இருக்கிற டீட்டெயில்ஸ் வச்சு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு பில்டப் ஆகி உங்களுக்கு ஒரு விஷயம் ரெடி ஆகும். ரெண்டாவது, ஸோ இந்த மார்க் இன்டர்வியூ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த மார்க் இன்டர்வியூ சீரியஸ் அப்படின்னு நமக்கு ஒன்று கொடுக்குறோம். ஸோ பர்சனலைஸ்டு ஒரு சீரியஸ் இது யாருக்கு அப்படின்னா இது வந்து எல்லாருக்கும் காமன் கிடையாது. அந்த செஷன் வந்து இங்கே எல்லாருக்கும் ஓப்பன் ஃபோரம்ல கிடையாது. யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். அப்போ அந்த மார்க் இன்டர்வியூ லெக்சர் சீரியஸ் அப்படின்னு சொல்கிறது கம்ப்ளீட்டாக ஒரு சிக்ஸ் எமினன்ட் பர்சன்ஸ் உங்களுக்கு வர போகிறாங்க. அவங்க உங்களுக்கான இன்டர்வியூ கைடன்ஸும் உள்ள கொடுக்க போகிறாங்க. So each person will deliver their inputs about one hour. So ஒவ்வொருத்தங்கிட்ட இருந்தையும் ஒவ்வொரு மணி நேரம் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. ரைட் ஃப்ரம் ஐஏஎஸ்லேருந்து டிஎஸ்பி வரைக்கும் இருக்கக்கூடிய யூபிஎஸ்சி அண்ட் டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் ப்ரீவியஸ் இயரில் பாஸ் பண்ணி இன்றைக்கி ரொம்ப நல்ல சர்வீஸில் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப நல்ல ஆஃபீஸர்ஸ், ரொம்ப எம் ரொம்ப எஃபிஷியண்ட்டான அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட இருந்து அவங்களோட interview experience, dos don'ts, right from நீங்கள் உள்ள நுழையிறதுலேருந்து நீங்கள் எப்படி உட்காரணும், எப்படி பேசணும், எப்படி பதில் சொல்லணும், உங்கள் பாடி பொசிஷன் எப்படி இருக்கணும், உங்கள் உங்களோட போஸ்டர் எப்படி இருக்கணும், உங்கள் வே ஆஃப் கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணும், தெரிஞ்ச கேள்வி எப்படி அட்டன் பண்ணணும், தெரியாத கேள்வி எப்படி பதில் சொல்லணும், டிப்ளமேட்டிக்காக ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னா அதை எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணணும், அண்ட் then ஒரு சுச்சுவேஷனல் கொஷின்ஸ் வருது அப்படின்னா அந்த ஹேண்ட் அந்த அந்த சுச்சுவேஷன் எப்படி நீங்கள் ஒரு ஹேண்டில் பண்ணி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதுக்கு ஒரு பதில் சொல்லணும், ஒரு ஸ்ட்ரெஸ் உங்கள் மேலே போடுறாங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் அந்த ப்ரெஷரையும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க, அண்ட் ஃபைனலாக அந்த thanks சொல்லிட்டு நீங்கள் வெளியில் வர வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்கெல்லாம் இதே மாதிரி ஒரு ஹெவியான காம்படிஷன் இருக்கிறப்ப இன்டர்வியூக்கு போய் அந்த இன்டர்வியூ சக்ஸஸ்ஃபுல்லாக கிராக் பண்ணி இன்னைக்கு சர்வீஸில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ். ஸோ அவங்க உங்களுக்கு பர்சனலைஸ்டு கைடன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த பர்சனலைஸ்டு கைடன்ஸில் உங்களுக்கு என்னென்னலாம் வந்துட போகுது அப்படின்னா இதெல்லாம் நாம் பேசின எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்துட போகுது. இது எல்லாத்தையுமே அவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மணி நேரம் மொத்தம் ஆறு ஆறு ஆஃபீஸர்ஸ் ஆறு நாள் உங்களுக்கு அந்த லெக்சர் சீரியஸ் மட்டுமே இருக்க போகுது. யாரெல்லாம் இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த லிங்க் வரும். அந்த லிங்க்ல வந்து நீங்கள் இதெல்லாமே அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயத்தில் என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறது, வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு நீங்கள் வந்து குரூப் ஒன்னுக்கான மார்க் இன்டர்வியூக்கு அந்த குரூப் ஒன் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிருப்பீங்க. ஸோ அதுக்கான மார்க் இன்டர்வியூக்கு நீங்கள் எங்கிருந்து வேணாலும், நீங்கள் கோயம்புத்தூர் தான் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் எங்கிருந்து வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆன்லைன் கம் ஆஃப்லைன் தான். அதனால் நீங்கள் எங்கிருந்து வேணாலும் இந்த சீரியஸை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் உங்களுக்கு உங்கள் வெற்றிக்கு தேவையான அந்த இன்புட்ஸை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, the first one madam Dharmala Sri I A S, அவங்க வந்து டைரக்டர் கிரவுண்ட் வாட்டர் டிபார்ட்மெண்ட்டாக இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சிவில் சர்வீஸை இப்போ கிராக் பண்ணி ஐஏஎஸ் கேடரை சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க தர்மலஸ்ரீ மேடம், தர்மலஸ்ரீ ஐஏஎஸ். ரெண்டாவது திரு ஜெய்சன் ஐஆர்எஸ், இவர் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டு இப்போ டெபுட்டி கமிஷனர் கஸ்டம்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க திரு ஜெய்சன் ஐஆர்எஸ். அவங்க அவங்களுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே ரொம்ப அமேசிங்காக இருக்கும். அந்த விஷயத்தை எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அண்ட் then மூணாவது மேடம் லாவண்யா. ஸோ இவங்க டெபுட்டி கலெக்டர், இப்போ சர்வீஸில் இருக்கக்கூடிய டெபுட்டி கலெக்டர், லாஸ்ட் குரூப் ஒன்ல நல்ல ரேங்க் வாங்கி டெபுட்டி கலெக்டர் ஆகி இப்போ சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க. ஸோ ப்ராப்பரான ஒரு குரூப் ஒன் இன்டர்வியூ எப்படி இருக்கும், உள்ளே போன அந்த ஸ்ட்ரெஸ், இவங்களோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்சஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இன்டர்வியூ வந்து ஹேண்டில் பண்ணி அவங்க வந்து சர்வீஸ் வாங்கினாங்க. So madam Lavanya deputy collector. அதே மாதிரி Miss Manazir Halima, deputy director, Tamil Nadu forest and wild life crime control bureau அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட்டில். So group one K group one post. So group one போஸ்ட்டில் டெபுட்டி டைரக்டர், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் டெபுட்டி டைரக்டராக இருக்கிறாங்க மேடம் மனாசிர் ஹலீமா அவங்க. அண்ட் then ரொம்ப யூனிஃபார்ம் சர்வீஸ் மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களுக்காகவே ஸோ ரெண்டு விஷயம். ஒருத்தங்க வந்து திரு அசோக், அவங்க வந்து deputy superintendent of police D S P work பண்ணிட்டு இருக்காங்க. And then Thiru Siva, deputy superintendent of police, அவங்களும் டிஎஸ்பியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது நீங்கள் டெபுட்டி கலெக்டரான ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை யூனிஃபார்ம் சர்வீஸில் ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கக்கூடிய ரொம்ப very well eminent personalities from government service அப்படிங்கிறவங்க தான் இந்த ஆறு பேருமே. ரைட் ஃப்ரம் ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐஆர்எஸ், ஒரு டெபுட்டி கலெக்டர், ஒரு டெபுட்டி டைரக்டர், அண்ட் then ரெண்டு டிஎஸ்பி அப்படிங்கிற நாலு கேட்டகரி ஆஃப் ஃபீல்டில் வேறு வேறு ஃபீல்டில் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ், ரொம்ப வெரி ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ். இந்த மார்க் இன்டர்வியூக்காக இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ ரொம்ப அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் அவ்வளோ ஆசமாக இருக்கும். அவங்க ஹேண்டில் பண்ண ஒவ்வொரு விஷயமும் கேட்டால் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி சர்வீஸ் போனதுக்கப்புறம் இப்போ அவங்க பண்ணிகிட்ருக்கிற, அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த இஷ்யூஸ் எல்லாமே உங்களுக்கு லைவாக நாளைக்கு உங்களோட இன்டர்வியூவை பெஸ்ட்டாக கிராக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறது வந்து இவங்களோட இந்த செஷன். ஸோ இந்த ஆறு பேரும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லெக்சர் சீரியஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டேஜ் தான் இன்டர்வியூ, மார்க் இன்டர்வியூ அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த லெக்சர் சீரியஸ் முடிக்கிறப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக என்ன ஒரு ஐடியா வந்துடும் அப்படின்னா, குரூப் ஒன் இன்டர்வியூ எப்படி இருக்கும், எவ்வளோ நேரம் நடக்கும், அந்த நடக்கிற விஷயங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், எந்த மாதிரியான கேள்விகள் உள்ள எதிர்பார்க்கலாம், எந்த மாதிரியான கேள்விகளுக்கு எந்த மாதிரியான பதில்களை நம்ம சொல்லணும், ஏதாவது ஒரு பாயிண்ட்ல அவங்கள நம்ம கன்வின்ஸ் பண்ணுற ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு ஸ்லாபை அதிகம் பண்ணி கொடுத்துரும். அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்டர்வியூ போகிறவங்க எல்லாரும் மைண்டில் வச்சுக்க வேண்டியது, ஒரு ஸ்லாப் மாறுச்சு அப்படின்னா ஏழரை மார்க் நமக்கு கூடுது. அந்த ஏழரை மார்க் அப்படிங்கிறது நம்ம கேடரை மாற்றிரும், நமக்கு போஸ்ட்டை மாற்றிரும், நமக்கு பிடிச்ச ஒரு போஸ்ட்டை நம்ம கை கொண்டுட்டு வந்து சேர்த்தோம். ஸோ இந்த அடுத்து வரக்கூடிய இந்த ரெண்டு வாரமும் உங்கள் கண்களும் காதுகளும் எப்போவுமே திறந்தே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவேன். உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு இன்புட்டும் ரொம்ப வேல்யூபிள். ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு இன்புட் சரியாக அங்கே வேலை செஞ்சு உங்களோட பேனல் அன்னைக்கு, இன்டர்வியூ அன்னைக்கு நீங்கள் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரெஸ்ட் ஆஃப் the life நீங்கள் நினச்ச சர்வீஸில் நீங்கள் உள்ளிருந்துக்க முடியும். அப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த மார்க் இன்டர்வியூ. ரொம்ப சின்சியராக ரொம்ப சீரியஸான ஒரு எஃபர்ட்ஸ் நாங்கள் போட்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க எல்லாருமே நீங்கள் கீழே கொடுத்துருக்கிற ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நீங்கள் இந்த குரூப் ஒன்றுக்கான மார்க் இன்டர்வியூ சீரியஸில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு த்ரீ லேயர் சீரியஸ். ஃபர்ஸ்ட் ஒன்று உங்களுக்கான personalised support right from your district profile ஆரம்பிக்கிறதுலேருந்து அதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுலேருந்து அது இங்கேருந்து சப்போர்ட் பண்ணி உங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க. ரெண்டாவது உங்களுக்கான மார்க் இன்டர்வியூ சீரியஸ். ஸோ அந்த இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்சஸ் என்னென்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு complete series mock interview series. மூணாவது விஷயம் உங்களுக்கான mock interview, real time mock interview. அந்த மார்க் இன்டர்வியூக்கு நீங்கள் ஒன்று ஆஃப்லைனில் அட்டன் பண்ணலாம். முடியாதவங்க, நான் வேறு பார்ட்டில் இருக்கிறேன் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க லைவ் ஆன்லைனில் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ரைட்? இந்த மூணு விஷயம் three layer training program for group one interview ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நம்ம கியூரேட் பண்ணி வச்சிருக்கிறோம். Personalised guidance, mock interview, interview series, interview lecture series அப்படிங்கிறது ரெண்டாவது, and final real time mock interview. So ப்ராப்பரான மார்க் இன்டர்வியூ. ஸோ அந்த மார்க் இன்டர்வியூவில் இது வரைக்கும் என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க, அந்த கேட்ட எக்ஸ்பீரியன்சஸில் செட் ஆஃப் கொஷின்ஸை பக்காவாக ரெடி பண்ணி அதை பேசிஸில் உங்களுக்கு அந்த மார்க் இன்டர்வியூ ஒவ்வொருத்தங்களுக்கும் பர்சனலைஸ்டாக நடக்கும். இது மூணும் இந்த த்ரீ லேயர் ப்ரோக்ராம் உங்களுக்காக ரெடியாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற ஒவ்வொருத்தங்களுக்கும் இன்னும் சில சப்போர்ட் வந்து from Shiksha we are planning to give அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னா, இந்த first one most expected questions in group one மா இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் நடந்த குரூப் ஒன் இன்டர்வியூவில் அதிகப்படியாக கேட்கப்பட்ட கேள்விகள், நிறைய தடவை கேட்கப்பட்ட கேள்விகள், காமனாக கேட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் the most expected questions அப்படிங்கிற ஒரு சீரியஸாக உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி தரப்போகிறோம். ரெண்டாவது, நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் பதிவு பண்ணுறீங்களோ அந்த மாவட்டத்தை பற்றின ஏ டு Z கம்ப்ளீட்டான டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் ரெடி பண்ணி தர போகிறோம். அண்ட் then Tamil Nadu state ப்ரொஃபைலேருந்து நிறைய கேள்விகள் கேட்க போகிறாங்க. அந்த state profile and cum national profile, national இந்தியாவோட கண்ட்ரி ப்ரொஃபைல் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாமே ரொம்ப பேசிக். இதில் பெரிய ரொம்ப ரொம்ப பெரிய கேள்விகளை நம்ம கோட்டை விட்டுறலாம், தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப அடிப்படையான ரொம்ப அவசியமான சில கேள்விகளை நம்ம தப்பே பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதால இந்த supporting program first district profile, அடுத்த state profile and national profile அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ரெடி பண்ணி தரப்போகிறோம். அண்ட் then ரொம்ப முக்கியமான கரண்ட் இஷ்யூஸ், உங்களை சுற்றி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான சில இஷ்யூஸ், என்னென்ன இஷ்யூஸ்லாம் இருக்கோ அந்த இஷ்யூஸை பற்றின டீட்டெயில்ஸ், அந்த இஷ்யூஸை பற்றின ஒரு லிஸ்ட்டு, லிஸ்ட் ஆஃப் இஷ்யூஸ் that you should learn. கண்டிப்பாக நீங்கள் அதை படிச்சுட்டு போகணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில லிஸ்ட்டை நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா உங்களுடைய நாளைக்கு நீங்கள் கவர்மெண்ட்டில் சர்வீஸ் போனதுக்கப்புறம் ஆஃபீஸராக ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரியான பல இஷ்யூஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. அப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறப்ப நீங்கள் அதிலிருந்து அந்த எக்ஸ்பீரியன்சஸில் ஸோ அந்த ஃபேஸ் பண்ண போகிற இஷ்யூஸ்க்கு நீங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் அந்த இஷ்யூஸை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி நாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், அது மாதிரியான என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது. இன்றைக்கி நம்மளை சுற்றி விவசாயிகள் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, காவேரி ரிவர் இஷ்யூ அப்படிங்கிறது நம்மளை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு, ரீசெண்டாக எலெக்ஷன் நடக்க போகுது, பட்ஜெட் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட் இஷ்யூஸ் நம்மளை சுற்றி இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சில விஷயங்கள். ஸோ அது மாதிரி எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி தரப்போகிறோம். ஸோ இது எல்லாமே நடக்க போகிற ஒரு விஷயம், ரைட்? ஸோ உங்களுக்கு உள்ளே போகிறதுலேருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு உங்கள் மைண்ட் லெவலில் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறதுலேருந்து ஃபிசிக்கலாக நீங்கள் அங்கே போய் எப்படி உட்காரணும், எப்படி கிரீட்டிங்ஸ் பண்ணணும், எப்படி thanks சொல்லணும், எப்படி எந்திரிச்சு வெளியில் வரணும், கம்ப்ளீட்டாக ரைட் ஃப்ரம் ஏலேருந்து இசட் வரைக்கும் இந்த இன்டர்வியூ சம்மந்தமான உங்களுக்கு இருக்கிற எல்லா நீடும் ஒன் சிங்கிள் பாயிண்டில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும், உங்களுக்கு அதை நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னா அது நம்ம இந்த மார்க் இன்டர்வியூ சீரியஸை தவறாமல் அட்டன் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லாஸ்ட் குரூப் டூவில் அவ்வளோ பேர் ரொம்ப ஹாப்பியாக அந்த இன்டர்வியூ ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு அவ்வளோ ரொம்ப நல்ல ஒரு விஷயங்களை ரிசல்ட்டை கொண்டுட்டு வந்தாங்க இன்டர்வியூ ரிசல்ட்டில். ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை குரூப் ஒன்றில் நீங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை நம்ம கண்டிப்பாக நல்லா மேனேஜ் பண்ணணும். நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும். அண்ட் then கூட இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற சுற்றி உங்களுடைய இயல்பாக உங்களுக்கு இருக்கிற சில ப்ளஸ் சில மைனஸ் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதில் இன்டர்வியூ செஷனில் ஒரு இன்டர்வியூ பேனலுக்கு முன்னாடி உங்களை ப்ரெசென்ட் பண்ணுறப்ப எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்ப முக்கியம். சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மார்க் இன்டர்வியூவில் என்னோடய ஃப்ரெண்ட் அட்டன் பண்ண ஒரு மார்க் இன்டர்வியூவில் ஒரு கொஷின் கேட்டாங்க. அவங்ககிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னா, நேஷ்னல் ஃபாதர் ஆஃப் நேஷன் யார் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ காந்தி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ காந்தியடிகளுடைய பிறந்த நாள் எப்போன்னு கேட்டாங்க. அக்டோபர் ரெண்டு டக்குன்னு சொன்னாங்க. So father of the nation சொன்னோம், உங்கள் ஃபாதரோட டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. அதுக்காக அவங்க அப்பாவோட பர்த்டே அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது மீனிங் இல்லை. ஆனால் அவங்களுக்கு உள்ளே இருந்த அந்த ப்ரெஷரில் ஒரு எப்படின்னா ப்ரீஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டோடு உள்ளே போனாங்க. இப்படி தான் கேட்பாங்க, இப்படி தான் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு ப்ரீஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டில் உள்ளே போகிறப்ப நம்ம அப்படி நம்ம சரியாக பதில் சொல்ல முடியாது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியாமல் போயிடும். அப்படி இல்லாமல் நீங்கள் என்ன வேணாலும் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு நேச்சரோடு நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களால் நல்ல ஒரு பதிலை நம்ம பண்ணிட முடியும், ரைட்? நீங்கள் எல்லோரும் அறிவாளிகள், நீங்கள் எல்லோரும் திறமைசாலிகள். அதனால தான் குரூப் ஒன் மெயின்ஸில் பாஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் உங்களுடைய ஆளுமை திறனை தேர்வு வைக்கக்கூடிய அந்த நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பேர்லேருந்து எண்பத்தி அஞ்சு பேர் தொண்ணூற்றி அஞ்சு பேர் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த தொண்ணூற்றி ஐந்து பேரில் ஒருவராக உங்களை மாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த mock interview series with right effort, right guidance, sincere sin sincere takeaways நிறையா இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து பக்காவாக க்யூரேட் பண்ண ஒரு விஷயம். ஸோ மறக்காமல் கீழே இருக்கிற லிங்க்கில் உங்களை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் ஆஃபீஸ் நம்பரில் கூப்பிட்டு கேட்கலாம். நீங்கள் அந்த லிங்க்கில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேருந்து சில பேசிக் டீட்டெயில்ஸ்க்காக உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சரியாக சொல்கிறீங்க. உங்களுக்கு தேவையான இன்புட்ஸை நீங்கள் சரியாக கொடுக்குறப்ப உங்களுக்கு தேவையான inputs right from your district ப்ரொஃபைல்லேருந்து other ப்ரொஃபைல்லேருந்து உங்களுக்கு தேவையான அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்குன்னு பர்சனலைஸ்டாக ரெடி பண்ணுற சில விஷயங்கள்லேருந்து மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்க போகிறாங்க. ரைட். அப்போ இந்த மார்க் இன்டர்வியூ சீரியஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட் உங்களுக்கு ஒரு பர்சனலைஸ் சப்போர்ட் கொடுக்க போகுது. ரெண்டாவது கம்ப்ளீட் லெக்சர் சீரியஸ் ஒரு ஆறு எமினன்ட் பர்சன்ஸ் உங்களுக்கு ஆஃபீஸர்ஸ் கொடுக்க போகிறாங்க. மூணாவது உங்களுக்கான ஒரு பர்ஃபெக்ட் மார்க் இன்டர்வியூ நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே உங்களோட இன்டர்வியூ ப்ராசஸில் டெஃபினட்டாக ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணும். அந்த இம்பேக்ட் பண்ணுற இடத்துல உங்களுக்கு அது பாசிட்டிவாக மார்க்காக கன்வெர்ட் ஆகும். அப்படி கன்வெர்ட் ஆகக்கூடிய அந்த ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நீங்கள் நினச்ச சர்வீஸில் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய அந்த நீண்டகால ஆசையை பூர்த்தி செய்யும். ஸோ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மெயின்ஸ் பாஸ் பண்ண எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். யாருக்கெல்லாம் அந்த இன்டர்வியூ கைடன்ஸ் தேவைப்படுதோ அவங்க மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல எங்களுக்கு எப்போவுமே ரொம்ப சந்தோஷம். நன்றி.